கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 133:1-3 வரை. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குவதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன்மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ண எத்தனை நன்மைன்னு சொல்லிப்பார். அந்த வேதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சகோதர சிநேகம், சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணது அது கர்த்தர் விரும்புகிற காரியம். அதை சங்கீதத்துல பார்க்கும்போது அது மலை மேல் எர்மோன் மலையிலுக்கு பனி சமமா இருக்குமா? ஆரோன் தலையில ஊட்டப்பட்ட அபிஷேக தைலம், அது விசேஷித்த அபிஷேக தைலம், கர்த்தர் அபிஷேக தைலம், அது மாதிரி ஒரு ஆசீர்வாதமும் செழிப்பும் சமாதானமும் இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். வேதத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தர் சகோதர சிநேகத்தை சொல்லி ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருப்பார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த புதிய ஏற்பாடுலையும் அவரோட சகோதர ஒற்றுமையா இருக்கணும், சகோதரர் உதவணும் அப்படிங்கிறத பிரதானமாக கர்த்தர் வச்சிருப்பார். இன்னும் இந்த காலப்பகுதியில எல்லாமே பிரிஞ்சு போச்சு. அநேக குடும்பங்கள்லாம் வந்து சகோதர சிநேகம் இருக்காது, சகோதரர்கள் கூட எந்த ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனா நம்ம அதனால என்ன ஆயிருது, இப்ப நம்ம அடுத்த விதம் மாறிடும். அப்படி சர்ச்சு கர்த்தரை சார்ந்தவங்க சர்ச்சில் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அவங்கள பிரதர்னு கூப்பிட்டு போயிடுவோம். ஆனா சொந்த அண்ணனை வந்து சகோதரனை பார்க்க மாட்டோம். அந்த ஒரு காலப்பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். ஆனா அங்கேயும் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு காலம் மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஆனா வேதம் சொல்லுது, முதல்ல உன் சகோதர சிநேகம் முக்கியம். நீ மொத்தம் சொந்த சகோதரனை காணாம, வேதம் சொல்லுது, காணாத இறைவனை நான் சொந்த சகோதரனை சிநேகிக்காம காணாத இறைவனை நேசிக்கிறேன், நான் அவருக்கு அன்பு கூறேன்னு சொன்னா அது பொய் மாயமாறன்னு வேதம் சொல்லுது. காண்கின்ற சகோதரன் நேசிக்கலையப்பான்னு சொல்றாரு. அந்த வேளையிலுமே நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம சகோதர சிநேகத்துக்கு இல்லாம வாழ்ந்துமானால் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். ஒரு சகோதர சிநேகத்தோடு வாழ்வோம். அது வந்து கூடி வந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, சபை சகோதரராக இருந்தாலும் சரி, அது ஒரு ஐக்கியமா வாழ்வோம். அப்படி இருந்துட்டு தான் நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்பார். நம்ம சுயநலமா நம்ம சகோதர சிநேகத்துக்கு எதுவுமே இல்லாம இருந்தா அது ஆசீர்வாதமும் ஜீவனும் கிடையாது. ஏன்னா சகோதர சிநேகத்தோடு நீங்க இருக்கும்போது தான் அங்க ஆசீர்வாதம் ஜீவனும் கர்த்தர் கொடுக்கிறார். இந்த வேளையில் நம்ம அர்ப்பணிப்போம். பூமியிலும் எல்லாவற்றிலும் சாட்சியில் வாழ்க்கை தர சமாதானம் ஆசீர்வாதமும் ஒரு வாழ்க்கையை கர்த்தருக்கு தருவார். சகோதர சிநேகத்தில் வாழ்வோம், பரலோகத்துக்கும் ஆயத்தமாவோம், அநேக ஆயத்தப்படுத்துவோம், அர்ப்பணிப்போம். எனக்கு விஷயமாக ஆமென்.